உஸ்மானிய கிலாஃபத் வீழ்ந்தது வந்து முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ கிலாஃபத்து ஒன்று இருந்தது, உஸ்மானிய கிலாஃபத் ஒரு பேரளவுக்கு இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாசல்கள் எப்போவுமே திறந்து இருக்கும். ஒரு கவர்மெண்ட் இருக்குது, எப்பயாவது ஒரு நல்ல ஆட்சியாளர் அதுக்கு வந்துட்டார் அப்படின்னா அது வந்து ஒரு மறுபடியும் என்ன ஆயிரும், அதை வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்துட முடியும். உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா பனு உமையாக்களுடைய மோசமான ஆட்சி, யசீதுக்கு அப்புறம் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் போன்ற சைத்தான்கள்லாம் ஆட்சி பண்ணாங்க. அப்போ இந்த ஆட்சி காலகட்டத்தில் தான் ஒருத்தர் யார் வர்றார், உமர் பின் அப்துல் அசீஸ் வராரா இல்லையா? அப்போ உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்த அப்புறம் என்ன நடக்குது, அந்த ஒரு வருடம் 2 வருடம் ஆட்சியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து இஸ்லாமிய உலகம் சந்திக்குது. அப்போதான் வந்து அலி ரலியல்லாஹு வந்து மிம்பரில் திட்டக்கூடிய அந்த நிகழ்வுகள்லாம் மாற்றி ரெண்டாவது ஹுத்பா வந்து சஹாபாக்கள் அனைவருமே புகழக்கூடிய ஒரு ஹுத்பா வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயங்கள் வந்து எப்போ இருந்தாலும் மறுபடியும் கொண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாசல் வந்து ஒரு உஸ்மானிய கிலாஃபத் இருக்கிற வரைக்கும் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ஒன்றிணைக்கிறது முடியாத ஒரு காரியம். இப்போ போய் ஈரானும் ஈராக்கும் ஒன்றா சேர்த்த முடியுமா? இப்போ வந்து ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் ஒன்றா சேர்த்த முடியுமா? இப்போ வந்து சவுதியையும் கத்தாரையும் ஒன்றா சேர்த்த முடியுமா? இல்லை யமனையும் சவுதியும் ஒன்று சேர்த்த முடியுமா? அப்போ அதற்குண்டான வாசலே இல்லாமல் அது மிகப்பெரிய ஒரு பிரிவினைக்கு வந்து அது விதையாக போச்சு. இந்த பிரிவினை நிகழ்ந்த ஒரு சம்பவம் இருக்குல்ல, இந்த முஸ்லிம் உம்மத்து உடஞ்சி கொலாப்ஸ் ஆச்சு இல்ல, இதுதான் ஷைத்தானுடைய காலகட்டம். இது ஷைத்தானுடைய தலைமுறை உருவான காலகட்டம்ங்கிறது நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. இந்த மாற்றம் தான் இஸ்லாமிய உலகம் 1400 வருடங்களாக பார்க்காத புது மாற்றமாக இருந்தது. ஸோ இஸ்லாமிய உலகத்தில் நடந்த மிகப்பெரிய மாற்றம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதோடைய தீங்கு தான் இன்னைக்கு வந்து முஸ்லீம்களுடைய இவ்வளோ பெரிய ரத்தம் ஓட்டப்படுறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்ட ஷைத்தானுடைய காலகட்டம் சொல்லி இம்ரான் ஹுசேன் அவங்க விளக்கம் சொல்கிறாங்க. இப்போ நாம் பார்த்த வரைக்கும் இது சரியான ஒரு விளக்கமாக படுது. ஏன்னா இந்த தீமையை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய தீமையாக பார்த்தாங்கன்ட்டு. அந்த வஹன் சம்பந்தப்பட்ட ஹதீஸ் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கல்ல, உணவு தட்டை நோக்கி மக்கள் வந்து அழைக்கிற மாதிரி ஒரு காலகட்டம் வரும், உங்களை வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாருமே வருவாங்க அப்படின்ட்டு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த காலகட்டம்ல வந்து நாம் வந்து மைனாரிட்டியாக இருப்போமா அப்படின்னா, அப்போ ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வால்யூம் பெருசாக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு வந்து வஹன் ஏற்பட்டு விடும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய எல்லா ஆலிம்களும் என்ன ஒத்துக்கிறாங்க, இந்த ஹதீஸுடைய காலகட்டம் இதுதான் ஒத்துக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து எதிரிகள் வந்து திரள்றாங்க, பயம் இல்லாமல் திரள்றாங்க. ஒரு சாப்பிட்றதுக்கு எப்படி நம்ம மேலே அட்டாக் வருவாங்களோ, பாஞ்சிட்டு வருவாங்களோ அது மாதிரி வர்றாங்கங்கிறாங்க. இப்போ இந்த நிலை ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன? வஹனுங்கிறது ஒரு காரணம். அந்த வஹனுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் வால்யூமாக இருக்கும், ஆனால் பவுண்டரிஸுக்குள்ளே அடைஞ்சிருக்கும். இந்தியா முஸ்லீம் இந்தியாவில் மட்டும்தான் இருக்க முடியும், வெளியே எங்கேயும் போய் பக்கத்தில் இருக்கிற தன்னுடைய சகோதரனுக்கு உதவி செய்ய முடியாது.
பாகிஸ்தானுடைய முஸ்லீம் வேற எங்கேயும் போய் உதவி செய்ய முடியாது, ரஷ்யாவில் இருக்கிற முஸ்லீம் வேற எங்கேயும் போய் உதவி செய்ய முடியாது. அப்போ இந்த கட்டங்களா பிரித்து அந்த கூண்டுகளுக்குள் நாம் அடைக்கப்பட்டோம்ல, இந்த நிகழ்வு தான் உஸ்மானிய கிலாஃபத் வீழ்ந்த ஒரு நிகழ்வு. அதற்கப்புறம் தான் உஸ்மானிய கிலாஃபத்தை துண்டு துண்டா பண்ணி ஈரானு தனி, ஈராக்கு தனி, எகிப்து தனி, ஆப்கானிஸ்தான் தனி, இப்படி வந்து பிரித்து பிரித்து பண்ணாங்க. இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எந்த நாட்டுக்கு போர் வந்தாலும் ஈஸியாக வந்து யார் ஜெயிக்கிறா? எதிரிகள் ஜெயிச்சிடறாங்க. ஆப்கானிஸ்தான் போனாங்க, அடித்து துவம்சம் பண்ணாங்க, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா இவர்களுடைய டெக்னாலஜிக்கு முன்னாடி இந்த சின்ன கூட்டத்தினால தாக்கு பிடிக்க முடியல. ஈராக்குக்கு போகிறாங்க, அமெரிக்கா அடிக்குது, ஒன்றும் முஸ்லீம்களால் பண்ண முடியல. ஏன்னா அமெரிக்காவுடைய ஹை டெக்னாலஜி வெப்பன்ஸ்க்கு எதிராக சின்ன ஈராக்கி கூட்டம் தாக்கு முடிக்க முடியல. ஒரு உம்மத்தா ஒருங்கிணைச்சு இருக்கும்போது நாம் என்ன பண்ண முடியும்? அவர்களை எதிர்த்து நம்மளால ஜெயிக்க முடியும். அப்படி ஒரு வாசல் இருந்தது. ஆனால் அதுக்கு இல்லாமல் போனதுனால என்ன ஆகி போச்சு, இன்னைக்கு வந்து இந்த வஹனுக்கு உண்டான அந்த எலிஜிபிலிட்டியில் நம்ம வந்துட்டோம். சின்ன கூட்டம் பயப்படுது, சின்ன முஸ்லீம்களுடைய கூட்டம் உயிர் பயம் வந்து அவங்க பயப்படுறாங்க. அதனால் மோதுறதுக்கு யாரும் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயார் இல்லை. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சும் பார்க்கும்போது இந்த ஹதீஸோடைய மீனிங் இதுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரியுது. மாற்று கருத்து இருக்கிறவங்களுக்கு இருக்கலாம், அதில் வந்து நாம் ஒன்றும் யாரையுமே அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து குர்ஆன் ஹதீஸில் வந்து கருத்து சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. எனக்கு ஒரு கருத்து இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கிறதுல நியாயம் இருக்குது. அது உங்கள் கருத்தை நீங்களும் வந்து நீங்கள் வந்து எடுத்து சொல்லலாம். அது வந்து நாம் வந்து அதை வந்து தடுக்க முடியாது. இதுதான் கருத்துன்னு ஃபைனல் வந்து யாருமே பண்ண முடியாதுங்கிறது தான் உண்மை. சரி, இப்போ இந்த உஸ்மானிய கிலாஃபத் வீழ்ந்ததை பற்றி ஒரு சிம்பிளாக ஒரு கிளான்ஸ் வந்து அப்படியே பார்த்துடலாம். 1744 முஹம்மத் பின் அப்துல் வஹாப் ரஹமத்துல்லாஹி அலைஹி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஒரு தாவா வந்து இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது உஸ்மானிய கிலாஃபத்துக்கு கீழே இருந்த அந்த பகுதியில் ஹிஜாஸில் இருந்த தீமைகளை எதிர்த்து, இந்த அனாச்சாரங்கள் பிதத்துகள் இதையெல்லாம் எதிர்த்து தாவா வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க. ஸோ மக்களுக்கு வந்து எதிராக, அதாவது இந்த தீமைகளுக்கு எதிராக தாவா செஞ்சால் என்ன கிடைக்கும்? அடி உத இந்த மாதிரியான அந்த ஒரு இது கிடைக்கும். அது தாவாவுக்கு வந்து அடைக்கலம் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து ஒரு மன்னர், அந்த பகுதியில் இருந்த ஒரு ஆட்சியாளர், அவர் யார் அப்படின்னா முஹம்மத் பின் சவுத். இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவர் வந்து இவருக்கு அடைக்கலம் கொடுத்து உங்களுடைய தாவாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், நாம வந்து அடைக்கலம் கொடுக்குறேன்னு அவர் கீழே வர்றாரு. அப்போ இவர்களுடைய ஒரு கூட்டணி வந்து ஏற்படுது. இந்த கூட்டணி தான் வந்து சவுதி வஹாபி கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த கூட்டணி பொறுத்த வரைக்கும் அந்த கர்ணு ஷைத்தானுடைய அந்த வேலையை வந்து இவங்க செய்யலை. உஸ்மானிய கிலாஃபத்தை வந்து இவங்க உடைக்கிற அந்த பணி வந்து இவங்க செய்யலை. இவர்கள் அந்த பாவத்தில் இவங்களுக்கு பங்கு கிடையாதுங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா வஹாபி அதாவது இந்த மாதிரி கூட்டணி செஞ்சாங்கன்னொடனே உடனே முகமது பின் அப்துல் வஹாப் கெட்டவரான்னு சொல்லி போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம மதுஹபுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எடுத்து சொல்லும்போது என்ன பண்ணிடுறாங்க, அபு ஹனீஃபா கெட்டவரான்னு சொல்லி போயிடுவாங்க. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நீங்கள் திட்டுறீங்கம்பாங்க. அதே மாதிரி வந்து அவுலியாக்கள் இடத்துல போய் நீங்கள் துவா கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அவுலியாக்களை திட்டுறாங்கம்பாங்க. மௌலூது சம்பந்தமாக விமர்சனம் வைக்கும் போது என்ன சொல்லுவாங்க, நபிசுல்லாசலமாக புகழக்கூடாதுங்கிறாங்கம்பாங்க. ஸோ இது மாதிரி பிளேட்டை மாற்றி விடுற அந்த வேலையை வந்து செய்யாதீங்க. நாம் யாரை குறிப்பிடுறோங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக பண்ணுங்க. அதாவது நாம் சொல்கிறது என்ன அப்படின்னா இவங்களை குறிக்காது. முகமது பின் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி இருக்காங்களா, அவங்க தௌஹீதை போதிக்க வந்தாங்க, அவங்க தௌஹீதை போதிச்சாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அவங்க செய்யப்பட வேண்டிய வேலை அது நல்ல வேலைங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. தர்கா வழிபாடுகள் இது மாதிரியான அனாச்சாரங்கள்லேருந்து முஸ்லீம்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற அந்த நல்ல வேலையை அவங்க செஞ்சாங்க. அப்போ இவர் வந்து இவங்க ரெண்டு பேர் கொண்ட ஒரு கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்து வருது. இந்த காலகட்டம் ஸ்மூத்தாக போகுது, இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ இன்னைக்கு இந்த சவுதி கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மூன்றாவது சவுதி அரசாங்கம்னு தான் சொல்லுவாங்க. அதாவது முதல் சவுதி அரசாங்கம், ரெண்டாவது சவுதி அரசாங்கம், மூன்றாவது சவுதி அரசாங்கம். நல்லா கவனிங்க. முதல் சவுதி அரசாங்கம்ங்கிற காலகட்டம் வந்து இது தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது பின் அப்துல் வஹாபும் மன்னர் சவுதுடைய அந்த முகமது பின் சவுத் அவங்களையும், இவங்களும் மன்னராட்சி முறையை தான் அவங்களும் கொண்டு வந்தாங்க. ஆனாலும் கிலாஃபத்தை அவங்க டிக்ளேர் பண்ணலை. ஏன்னா கலீஃபா அவங்களே இருந்துட்டு போகிறாங்க, இந்த பகுதிக்கு நாம் ஆட்சியாளர்னாங்க, அந்த மாதிரி தான் அவங்க இருந்துட்டு போனாங்க. இப்போ இவங்க என்னன்னா உஸ்மானிய கிலாஃபத்துக்கு கீழேயே தனியாக இயங்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் இவங்க. ஏன்னா இந்த கொள்கை பிரச்சனை இருந்ததுனால இவங்க என்ன பண்ணாங்க, அந்த கிலாஃபத்துக்கு கீழே இவங்க வரல. இந்த ஆட்சி இவங்க அமைச்சாங்க இல்லையா, அந்த ஆட்சிக்கு வந்து ஒரு அந்த அந்த நாட்டுக்கு வந்து ஒரு பேர் இருந்தது. அது என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட பேர் எமிரேட்ஸ் ஆஃப் திரியா அப்படிம்பாங்க. திரியாவுடைய அரசாங்கம், திரியா அப்படிங்கிற அந்த பகுதியுடைய அரசாங்கம். அப்போ திரியாங்கிற அந்த ஊரை மையமாக வச்சு பண்ணாங்க. அதுவும் எதுக்குள்ளே வருதுன்னா நஜுக்குள்ளே தான் வந்தாலும், ஆனால் அது டைரெக்டாக நஜிதை குறிக்காது. ஏன்னா நஜிதுங்கிறது ஹார்ட், சரியான ஒரு அது நஜிதுங்கிறது எக்ஸாக்டாக அது ரியாதை குறிக்கும். அப்போ ரியாத் தான் அதோடைய தலைநகரமாக இருந்துச்சு. ஆனால் இவங்க திரியாவை மையமாக வச்சு அந்த எமிரேட்ஸ் ஆஃப் திரியா அப்படிங்கிற அந்த ஆட்சி வந்து செஞ்சாங்க. இந்த ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா அதுவே முடிஞ்சிருச்சு. எப்போ முடிஞ்சிருச்சுன்னா 1744லேருந்து 1818 வந்து இந்த கூட்டணி ஆட்சி வந்து முடியுது. இது ஏன் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரியவங்க ரெண்டு பேரும் ஆட்சி பண்ணாங்கல்ல, முகமது பின் அப்துல் வஹாபும் முகமது பின் சவுதும், இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களுடைய பகுதியில் மட்டும்தான் சீர்திருத்தம் பண்ணாங்களே தவிர உஸ்மானிய கிலாஃபத்து கையில் இருந்த பிரதேசங்களில் போய் அங்கே போய் அவங்க சண்டை போடல, போர் தொடுக்கல. அதிலும் குறிப்பாக மக்கா மதீனா ஹரமைன்களுடைய நிர்வாகம் இருக்குல்ல, அதை கைப்பற்றுவதற்கு இவர்கள் முயற்சி எடுக்கல. ஆனா பின்னாடி இருந்த தலைமுறையினர் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து இதை வந்து ஒரு சீர்திருத்தமா பார்க்கல, தங்களுக்கு கிடைச்ச ஒரு ஆட்சியுடைய பதவி சொத்தா வந்து இவங்க பார்த்தாங்க.
இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய எல்லையை விரிவுபடுத்திக்கணும், இன்னும் ஹரமுடைய நிர்வாகம் கையில கிடைச்சா அதுல செல்வம் பெருகும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, ஹரம் மேலேயே அட்டாக் பண்ணி மக்கா மதீனா மேலேயே என்ன பண்றாங்க, அட்டாக் பண்ணிடுறாங்க. முதல்ல தாயிஃபை கைப்பற்றுறாங்க. தாயிஃப் வந்து ஒரு 100 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குல்ல, தாயிஃபை கைப்பற்றுறாங்க மக்காவுக்கு. அதுக்கப்புறம் மக்காவை கைப்பற்றுறாங்க, அதுக்கப்புறம் மதீனாவும் கைப்பற்றுறாங்க. இது வந்து 1803 இந்த பெரியவங்களுடைய அந்த மரணத்திற்கு அப்புறம் வர்ற அவர்களுடைய வாரிசுகள் தான் இந்த வேலையை செய்கிறாங்க. ஸோ இந்த செயலை தான் நம்ம வந்து கண்டிக்கிறோம். ஏன்னா ஹரம் மேலே அட்டாக் பண்ணலாமா கூட ஒரு முஸ்லீமுக்கு பேசிக்காக தெரியுமா இல்லையா? இப்போ ஹரம் மேலே அட்டாக் பண்ணால் அங்கே யார்? அங்கே முஸ்லீம் ஆட்சியாளர் கண்ட்ரோலில் ஹரம் இருக்குது. ஹரம் மேலே படையெடுத்து நீங்கள் தாக்குதல் பண்ணலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே ஒரு நாளுடைய சிறிது நேரம் தான் போரிடுவதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்துருக்கான். அதனால தான் அல்லாஹ் தடுக்கிறானும் கூட. ஏன்னா அது ஹரமுடைய கான்செப்ட் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து உம்மத்துடைய ஒற்றுமையுடைய ஒரு அடையாளம் அது. அப்போ இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ரசூல்லாவே அதை தடுத்து வச்சிருக்காங்க. அல்லாவே எனக்கே அனுமதி கொடுக்கல, ஒரு நாள் தான் பர்மிஷன் கொடுத்தான், ஹரம்லக்கு சண்டை போட்டுறாதீங்கன்னாங்க. ஆனால் ஹரம்ல போய் தாக்குதல் எடுத்து முஸ்லீம்களை கொல்றாங்க. அப்போ முஸ்லீம்களை கொல்லும் போது அப்போ இருந்த அந்த முகமது பின் அப்துல் வஹாபுடைய ரெண்டாவது மூணாவது வாரிசுகள் வந்துடுறாங்க. அப்ப அந்த வாரிசுகள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா மனம் போன போக்குல ஃபத்வாக்கள் கொடுக்குறாங்க. அதுல கொடுக்கப்பட்ட ஒரு ஃபத்வா என்ன அப்படின்னா, இங்க இருக்கிறவங்க முஸ்லீமே கிடையாது, அவங்கள கொல்லலாம், இவங்க முஷ்ரிக்குகள், முஷ்ரிக்குகள் கையில தான் இன்னைக்கு ஹரமுடைய நிர்வாகம் இருக்கு. அப்போ தர்காவுக்கு போறவன் முஷ்ரிக்கு, அவனை கொன்னா கூட அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு பாவம் வராதுன்னு சொல்லி புது ஃபத்வா ஒன்று இறக்குறாங்க. அதன் காரணமாக இந்த முஸ்லிம்களுடைய ரத்தம் மக்கா மதீனாவில் ஓட்டப்பட்டு மக்கா மதீனா அவங்க கையில வந்து போயிருது. இப்போ மக்கா மதீனா இவங்க கையில போன உடனே இந்த உஸ்மானிய கிலாஃபத்துடைய அந்த அமீர் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா நடவடிக்கை எடுக்கிறார். அப்போ வந்து அந்த நேரத்தில் வந்து எகிப்துடைய ஆட்சியாளராக வந்து யார் இருக்கிறாங்க அப்படின்னா முகமது அலி அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அவரை அனுப்பி வந்து இவங்க போய் அவங்க வந்து பாருங்க ஹரமுடைய நிர்வாகம் கையை விட்டு போயிருச்சு, அதை வந்து அட்டாக் பண்ணி நீங்கள் மீட் எடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அவரு போய் பல நாட்கள் அந்த போர் நடக்குது. இறுதியாக 1818 ஹரம்களுடைய நிர்வாகம் மீண்டும் உஸ்மானிய கலீஃபாவுக்கு கீழே வருது. ஏன்னா கலீஃபாவுக்கு கீழே நிர்வாகம் இல்லைன்னா அது கிலாஃபத்தே இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா கலீஃபா தான் ஹஜ்ஜுக்கு லீட் பண்ணும், புரியுதுங்களா? ஹஜ்ஜுக்கு வந்து அவங்க தான் லீட் பண்ணும். ஹஜ்ஜுடைய வேலைகள் வந்து யாரு செய்யணும்? கலீஃபா தான் செய்யணும். ஹஜ்ஜுடைய தலைவர் யாரு? கலீஃபா. ஹஜ்ஜுடைய இமாமத்தே போயிடும். அப்படிங்கிறதுனால அவர் வந்து மக்கா மேல அவர் எடுத்து அவர் போர் தொடுத்து என்ன பண்றாரு, இவங்களை விரட்டு. ஏன்னா இவங்க பதிலுக்கு போர் எடுக்கிறது தப்பு சரியான்னு சொல்லி கேட்க முடியாது. இப்போ இவங்க போர் எடுத்தது தான் தப்புன்னு சொல்லணுமே தவிர இதை மீட்கிறது வந்து கலீஃபாவுடைய கடமை. ஸோ அந்த அடிப்படையில் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மீட் எடுத்து அந்த நிர்வாகத்தை கையில் வச்சுக்கிறாங்க. 1818 மறுபடியும் உஸ்மானிய கலீஃபத்துக்கு கீழே இந்த இது வருது. இப்போ இந்த காலகட்டத்தில் தான் பிரிட்டிஷ்ல இருந்து இந்த அதாவது அந்த வெள்ளையர்கள், அந்த சிலுவை வீரர்கள் எல்லாம் போய் அவங்க வேற டைரக்ஷனில், அவங்க வேற உருவத்தில் அவங்க மாறிட்டாங்க. பல காலங்களில் கலந்தோடனே அவங்க அப்டேட் ஆகிட்டே வராங்கல்ல, அவங்க அப்படியே தங்களுடைய அந்த டெக்னாலஜி, அவங்களுடைய அந்த கல்வியில் தரத்தில் அவங்களாம் அந்த புதுசாக துப்பாக்கிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு, புதுசாக வந்து வெடிகுண்டுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. அப்போ போர் முறைகள்லாம் மாறிடுச்சு, அவங்க அப்டேட் ஆகிட்டாங்க. முஸ்லீம்களோட சண்டை போடுறது அவங்களும் அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க. அப்போ இவங்க வந்து பார்க்குறாங்க, ஓ இந்த இடத்துல ஒரு கூட்டம் வந்து இருக்குது, தோற்கடிக்கப்படுதல் இந்த கூட்டணி, அதாவது முகமது பின் அப்துல் வஹாபுடைய அந்த குடும்பமும் சவுத் பின் முகமது பின் சவுதுடைய அந்த சவுது குடும்பமும் அந்த வஹாபி குடும்பமும் என்ன ஆகுது, இந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாலைவனத்திலேயே வந்து அவங்க போய் மறைஞ்சிக்கிறாங்க. அதாவது அவங்க பின்னாடி பின்னாடி, அதாவது பின்வாங்கி பின்வாங்கி என்ன போயிடுறாங்க, பாலைவன பகுதியில் அவங்க விரட்டி அடிக்கப்பட்டுறாங்க. அவங்க வந்து முற்றிலும் அழிக்கப்படலை, ஒடுக்கப்பட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, முற்றிலும் அந்த கூட்டணி கொல்லப்படலை, ஒழிக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய தலைவர்கள் மட்டும் கூப்பிட்டு போட்டுறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய அந்த வாரிசுகள் அந்த இடத்துலயே இருக்காங்க. அவங்க சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்கிறாங்க, இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சா நாம மறுபடியும் ஜெயிக்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்த பனிஷ்மெண்ட்டு பயங்கரமான பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க ஆசைப்பட்டதுக்கு மிகப்பெரிய ஒரு விளைவை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ இதை வந்து பிரிட்டன் வந்து பார்க்குது, அப்சர்வ் பண்ணுது. அந்த பிரிட்டன் ஏன் பார்க்குதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, பின்னாடி பிரிட்டன் தான் இந்த முன்னாடி நின்று இந்த ஜெருசலம் வந்து உஸ்மானிய கிலாஃபத்திலிருந்து வாங்குது. அப்போ இந்த கூட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1818 இவங்க வந்து ஓடினாங்க இல்லையா, இந்த கூட்டம் ஒரு 70 வருஷம் 80 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே இருந்து மறுபடியும் தங்களை வந்து பலப்படுத்திக்குது. மறுபடியும் தங்களை வந்து கட்டமைச்சுக்கிட்டு 1902 மறுபடியும் நஜிது பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரதேசத்தை பிடிச்சி அங்கே ஒரு புது கவர்மெண்ட்டை கொண்டு வராங்க. ஒரு பாலைவன பிரதேசத்தை ஒரு கவர்மெண்ட் கொண்டு வராங்க. பாலைவனம்ங்கிறதுனால உஸ்மானிய கிலாஃபத்தை அது பெருசாக ஒன்றும் சீரியஸாக எடுத்துக்கல. இவங்க ஹரம்களையும் தாயிஃப் மாதிரியான நகரங்களையும் பிடிச்சா தான் அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்களே தவிர, ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன ஒரு கிராம பகுதியை பிடிச்சிக்கிட்டா அதை பெருசாக ஒரு வேல்யூவும் இருக்காது. அதனால் அதை கண்டுக்காமலே அவங்க விட்டுருவாங்க. ஸோ அப்படி மறுபடியும் ஒரு ஆட்சி வருது. அந்த ஆட்சி தான் இரண்டாவது சவுதி கவர்மெண்ட். நல்லா புரிஞ்சுங்க, அந்த ஆட்சி ரெண்டாவது சவுதி கவர்மெண்ட்டு. இந்த கவர்மெண்ட்டுடைய பேரு தான் நஜ்துடைய கவர்மெண்ட், எமிரேட்ஸ் ஆஃப் நஜ்து. இதைத்தான் நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஷைத்தானுடைய காலகட்டம்னு சொல்லி நாம சொல்றோம். ஏன்னா இவங்க பண்ண வேலை அந்த மாதிரி, பின்னாடி அந்த மாதிரியான வேலைகள் வந்து இவங்க செய்கிறாங்க. அப்போ அதனுடைய தலைநகரமாக இருந்தது திரியா கிடையாது, ரியாது.
இப்போ இருக்கக்கூடிய ரியாத் இருக்கு இல்லையா, அதுதான் அதோடைய ஒரிஜினல் பேர் வந்து நஜ்து. அந்த காலத்தில் இருந்த பேர் இது வந்து ஒரிஜினல் தலைநகரமாக அது இருந்தது. இந்த பகுதியை மையமாக வச்சு ஒரு குட்டி அரசாங்கம் என்ன ஆகிப்போச்சு, இப்போ உருவாயிருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கு, உஸ்மானிய கிலாஃபத்துக்கு கீழே அந்த ஹரமுடைய நிர்வாகம் ஒரு பக்கம் இருக்கு, பிரிட்டன்ல வந்து சிலுவை வீரர்கள் கொண்ட கிறிஸ்தவர்களுடைய கூட்டம் ஒரு பக்கம் இருக்கு, ரஷ்யால வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் அவங்க தனியாக அந்த பக்கம் போயிட்டாங்க, வாட்டிகன்ல வந்து ரோமர்கள், அதாவது கேத்தலிக் இருக்காங்க இல்லையா, கத்தோலிக்க பிரிவு இருக்கவங்க அவங்க அங்கே செட்டில் ஆயிட்டாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் இருக்கிறாங்க. 1902 இவங்களுடைய இந்த புது கவர்மெண்ட் இப்போ மறுபடியும் அந்த சவுதி வஹாபி கூட்டணி வந்து என்ன இருக்கு, உருவாயிருக்கு. இப்போ இந்த சவுதி வஹாபி கூட்டணின்னு சொன்ன உடனே அந்த முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட அந்த கூட்டணியை வந்து தொடர்புபடுத்தாதீங்க. அந்த கூட்டணிக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அது எமிரேட்ஸுடைய திரியாவுடைய ஆட்சி, அந்த ஆட்சிக்கு நம்ம இது பண்ணலாம். இது நஜுதுடைய ஆட்சியை தான் நம்ம குறிப்பிடுறோம். அப்போ இனி கண்டினியூ பண்ற எல்லா வார்த்தைகள்லையுமே சவுதி வஹாபி ஆட்சின்னு சொன்னால் நஜுதுடைய ஆட்சியை புரிஞ்சுக்குங்க. திரியாவுடைய ஆட்சி, அந்த பெரியவங்க செஞ்ச அந்த ஆட்சியை வந்து பொருளை வந்து எடுத்துக்காதீங்க. இப்போ இந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த 1902 இந்த நஜுதுடைய ஆட்சி உருவாச்சு இல்லையா, அதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் வந்து நடக்குது. அந்த என்ன சம்பவம் பார்த்தீங்கன்னா 1897 ஜைனிஸ்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கம் தொடங்கப்படுது. இந்த இயக்கத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து ஒரு இயக்கம் தொடங்கப்படுது. தியோடர் ஹசல் அப்படிங்கிறவர் வந்து ஒரு இயக்கத்தை தொடங்குறாரு. இதுல யாரெல்லாம் உறுப்பினராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கசாரியன் ஜூஸ் இருந்தாங்க இல்லையா, அந்த ஜூஸ் இருந்தாங்கல்ல, அவங்க வந்து பிரான்ஸில், பிரிட்டனில் இவங்கெல்லாம் பல இடங்கள்ல இவங்க இழிவுக்கும் கொடுமைக்கும் ஆளாயிட்டே இருந்தாங்க. யூதர்களோட சேர்ந்து இவங்க அடிச்சு அவ்வளோதான் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த யூதர்கள் இந்த ஜைனிஸ்ட் மூமெண்ட்ல சேர்றாங்க. அதே மாதிரி இந்த சிலுவை வீரர்கள் இருந்தாங்கல்ல, அவர்கள் வந்து இந்த ஜைனிஸ்ட் மூமெண்ட்ல சேர்றாங்க. அந்த கத்தோலிக்கர்களும் அந்த கிறிஸ்தவர்கள், அந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின் இருந்தாங்கல்ல, அவங்க யாருமே இதுல சேரலை. இந்த ஜைனிஸ்ட் மூமெண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேராக உஸ்மானிய கிலாஃபத்து அவர் அமீர்கிட்ட போகிறாங்க. அந்த இவங்க போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கலீஃபா இடத்துல ஜெருசலம் வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க, அதுக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பொருள் உதவி வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க வந்து விலைக்கு கேட்குறாங்க. அப்போ அதாவது ஏன் இப்படி விலைக்கு கேட்குறாங்க அப்படின்னா இவங்களால் சண்டை போட்டு வாங்குறதுக்கு உண்டான அந்த கெப்பாசிட்டி வந்து இவங்களுக்கு கிடையாது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விலைக்காவது கொடுத்துருங்க, அதாவது ஒரு டீல் மாதிரி பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உஸ்மானிய கலீஃபா வந்து அதுக்கு கலீஃபா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கிலாஃபத்தை வீழ்த்திட்டு தான் நீ இதை வாங்க முடியுமே தவிர எங்கள் கையில் அதிகாரம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இதை ஒரு காலத்துலேயும் உனக்கு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுறாங்க. அப்போ இது செஞ்சதுக்கு டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமும் இவர்களால் வந்து என்ன பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் வந்து இவங்களால் தொடுக்க முடியல. அமைதியாகவே இருக்காங்க. 1897லேருந்தே இவங்க அமைதியாக இருக்காங்க. இப்போ இந்த ஜைனிஸ்ட் மூமெண்ட்டுடைய அஜெண்டாவே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜெருசலத்தை வந்து மீட்டெடுக்கணும், ஜெருசலத்தை வந்து யூதர்களை வந்து அங்கே குடியேறக்கூடிய விதமாக மாற்றி அமைக்கணும், யூதர்கள் குடியிருக்கும் பகுதியாக ஜெருசலத்தை கொண்டு வரணுங்கிறது தான் அது அஜெண்டா. அப்போ இந்த அஜெண்டா வந்து ஏன் இவங்க கையில் எடுக்கணும், இவங்களுக்கு என்ன அப்படி யூதர்கள் மேலே பாசம்? இப்போ இதற்கு பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து தஜ்ஜால் வந்து இவர்களை இயக்கிறான். ஸோ இவர்களுக்கு வந்து தஜ்ஜால் தான் லீட் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அவன் மெஸ்ஸியா அப்படின்னு சொல்லி தானே அவன் தன்னை வந்து வெளிப்படுத்துகிறான். அதாவது மெஸ்ஸாயாவுடைய வேலையே என்ன அப்படின்னா யூதர்களுக்கு உண்டான அந்த ஜெருசலத்தை வந்து மீட்டு கொடுக்கறது. ஸோ அது வந்து மெஸ்ஸாயாவை அவன் பேக் போனில் இருந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் இவங்களை நிற்க வச்சு இவர்கள் மூலமாக ஜெருசலத்தை மீட்டு கொடுக்குறான் அப்படிங்கிற ஒரு தியரியை வந்து இவர் சொல்கிறார். யார்? இம்ரான் ஹுசேன் சொல்கிறார். இது ஒரு கணிப்பு தானே தவிர இது வந்து 100%லாம் ப்ரூஃப் பண்ண முடியாது தவிர, ஆனால் இது வந்து கொஞ்சம் யோசிக்கும் விதமாக ஒன்று இருக்குது. ஏன்னா சம்பந்தம் இல்லாமல் இவ்வளோ பெரிய உயிர் பலி கொடுத்து இவ்வளோ 1000 வருடங்களாக பாடுபட்டு இவர்கள் மேலே இறக்கப்படணுங்கிற அவசியமே இல்லை இவங்களுக்கு. ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் வந்து அவர் வந்து சொல்கிறாரு. அதுவும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. இதுதான் ஒரு விஷயம். இப்போ இந்த நேரத்தில் பாருங்கள், இதில் அந்த குரான் வசனத்து கூட பார்த்தீங்கன்னா கூட இந்த ஒரு சம்பவம் வந்து பொருந்துது. எப்படின்னா, இப்போ இவங்க ஆசைப்படுறாங்க ஜெருசலத்தை வந்து நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்ட்டு. ஆனால் கலீஃபா என்ன பண்ணுறாரு, மறுத்துடுறாரு. அவங்களால வந்து அதை அடைய முடியல. அப்போ இவங்க யார்? யாஜூஜ் மாஜூஜுடைய கூட்டத்தினர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அப்போ யாஜூஜ் மாஜூஜுடைய கூட்டத்தினர்னால முயற்சி பண்ணால் கூட இப்போ என்ன பண்ண முடியல, யூதர்களை அந்த இடத்திற்கு குடி வர வைக்க முடியல. அதே யாஜூஜ் மாஜூஜ் பலம் கொண்டு நல்ல பலசாலியாக ஆகி உலகத்துடைய உயரமான பொறுப்புகள் அவங்க கையில் வரும்போது இப்போ என்ன ஆயிரும், அந்த ஜெருசலத்தில் குடியேறுவது பாசிபிள் ஆயிரும். ஸோ அதுதான் சொல்கிறோம் இல்லைங்க, குல்லு ஹதபின் என்சிலூன் அப்படின்னு இருக்குல்ல, ஒவ்வொரு ஹதஃப்லையும் வந்து அவர்கள் பரவி விடுவார்கள், ஒவ்வொரு உயரத்திலும் அவர்கள் பரவி விடுவார்கள் அப்படின்னு. அதாவது மேல் பதவிகள் எல்லாத்துலேயுமே யாஜூஜ் மாஜூஜ் வந்துருவாங்க அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல வந்து அந்த வசனத்தில் அப்படி ஒரு மீனிங்கும் இருக்கு. ஸோ அந்த மீனிங் அப்படி இருக்குன்னு தான் சொல்கிறோமே தவிர அதுதான் மீனிங்குன்னு நம்ம சொல்லலாம். அது பல பொருள் கொண்ட ஒரு வசனம் அப்படிங்கும்போது அந்த ஒரு கோணமும் அதில் இருக்குங்கும்போது அந்த கோணத்தில் நாம் சிந்திங்க அப்படின்னு தான் சொல்கிறோம்.
அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா, இப்போது மேல் பதவி அவங்களுக்கு எப்போ கிடைக்குது? பின்னாடி அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர், இந்த காலகட்டங்களில் தான் அவங்களுக்கு பதவி கிடைக்குது. அதற்கப்புறம் அவங்க தான் ஐநா சபையை நிறுவுறாங்க, அவங்க தான் கரன்சி சிஸ்டமை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்க தான் உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த பதவிக்கு வராங்க. அது வரைக்கும் வந்து இவங்க இல்லை. ஏன்னா உஸ்மானிய கிலாஃபத் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மலை வந்து மிகப்பெரிய ஒரு யானையை வீழ்த்த வேண்டிய நேர தேவை வந்து அவங்களுக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி அவங்க கிறிஸ்தவ மதத்தை என்ன பண்ணாங்க, டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. அது ஏற்கனவே ரெண்டு துண்டாக போய் கத்தோலிக்கர்கள் தனி, ஆர்த்தடாக்ஸ் தனின்னு போய், அதிலிருந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா துண்டாக போய் என்னவா போயிட்டாங்க, புரோட்டஸ்டன்ட் தனி, கத்தோலிக்கர்கள் தனி, ஆர்த்தடாக்ஸ் தனின்னு சொல்லி மூணு துண்டாக போய் அதுக்குள்ள சப்டிவிஷனாக நிறைய பிரிஞ்சதுனால அவர்களுடைய பலம் குன்றி போய் அவங்க ஒன்றும் இல்லாமல் தான் இருந்தாங்க. ஆனால் முஸ்லீம்கள் அக்கீதா ரீதியாகவும் ஃபிக்கா ரீதியாகவும் பிரிவுபட்டு இருந்தாலும் ஆட்சி ரீதியாக ஒரு குடைக்கு கீழே இருந்தாங்க. இந்த ஒரு ஒற்றுமையை அவங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது. அவர்களால் ஒன்றும் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ இந்த நேரத்தில் அவங்க பலவிதமான சூழ்ச்சிகளை வந்து கொள்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் ஒரு அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமாக அவங்க எதை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சவுதி வஹாபி கூட்டணி வந்து இந்த 1902 மறுபடியும் அந்த நஜிது பிரதேசத்துடைய ஆட்சியை வந்து அவங்க உருவாக்குனாங்கல்ல, இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் வியூலேருந்து அவங்க பார்க்குறாங்க. என்ன அவங்களுக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இவங்க பல வாட்டி வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஹரமைன்கள் மேலேயும் தாயிஃப் மேலேயும் தாக்குதல் தொடுத்து அந்த ஊர்களை வந்து பிடிச்சிருக்காங்க. இவர்களுக்கு ஹிலாஃபத்துடைய அந்த ஒரு அருமையும் வந்து இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு கலீஃபா இடத்துல சண்டை போடுறதுங்கிறது வந்து தாய்க்கு எதிராக கத்தி எடுத்துட்டு போய் சண்டை போடுறது சமம். ஸோ அந்த ஒரு வேலையும் வந்து இவங்க எதிராக செய்கிறாங்க. அப்போ கிலாஃபத்துக்கு எதிராக இவங்க கிளர்ச்சி பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க அப்படிங்கிற அந்த தகுதியை பார்க்குறாங்க. ஆனால் இவர்களிடத்துல என்ன இல்லை, மக்கள் செல்வாக்கு இல்லை. ஏன் அப்படின்னா இவர்களிடத்துல கடும்போக்கு சிந்தனை. இன்னைக்கும் பாருங்க, பொதுவாக வந்து இந்த வஹாபிசம் அந்த கான்செப்ட், வஹாபிசத்துடைய அந்த சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அவங்க ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறதுனால பெரும்பான்மை முஸ்லீம்கள் இடத்துல பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம்லாம் வந்து இருக்கிறது இல்லை. அது வந்து பயங்கரமான ஒரு அது ஒரு நல்ல ரொம்ப ஒரு அதிருப்தியான ஒரு சூழ்நிலை தான் வந்து இப்போ நம்ம இந்தியாவில் இங்கேயே பார்க்குறோம்ல, எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு வந்து ஒரு அதிருப்தியான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கும். என்னதான் இங்கே இருக்கிற ஒரு நார்மல் முஸ்லீம் வந்து ஹரமுக்கு போனால் கூட அவன் வந்து ஒரு மனசு ஒத்துல அந்த இடத்துல வந்து அவன் நடக்கிறது இல்லை, அவன் வந்து ஒரு அதிருப்தியிலேயே தான் இருக்கிறான். இவங்க இடத்துல ஹரமுடைய நிர்வாகம் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ விஷயம் என்னன்னா, இவர்களுக்கு பின்னாடி மக்கள் திரள மாட்டாங்க. உஸ்மானிய கிலாஃபத்தை வீழ்த்துவதற்கு போதுமான அளவுக்கு சக்தி வந்து இவர்களிடத்துல இல்லை. அப்போ இவங்களை பயன்படுத்துறது, இவங்க தேவையும் படுறாங்க, ஆனால் இவர்களை பயன்படுத்தவும் முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ இவர்களை எல்லாம் பண்ணுறாங்க, அப்படியே சைடில் பிரிட்டிஷ் வந்து வச்சிடுறாங்க. அதான் இந்த சைனிஸ்ட் மூமெண்ட்டு அப்படியே வந்து அவங்க வச்சிடுறாங்க. அந்த காலகட்டத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னும் அந்த காலகட்டத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உஸ்மானிய கிலாஃபத்தை பல இடங்கள்ல இருந்து ஒரே நேரத்தில் தாக்குதல் பண்ணுறாங்க. முதல் தாக்குதல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் தாக்குதலை இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உஸ்மானிய கிலாஃபத் மேலே ஒரு மிகப்பெரிய போரை வந்து அவங்க திணிக்கிறாங்க. இந்த போர் பார்த்தீங்கன்னா முதலாம் உலக போர் அப்படின்னு சொல்லி பரவலாக அறியக்கூடிய போர். இந்த போருக்கான அசல் காரணம் கூட என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த விஷயங்கள் எல்லாமே பாருங்க, இதெல்லாம் இந்த இப்போ சொல்லக்கூடிய இந்த வரலாற்று நிகழ்வுகள் எல்லாமே வந்து ஒரு ஆதாரபூர்வம் இல்லாத விஷயங்கள்லாம் கிடையாது. இது ஏகப்பட்ட ஆர்டிகல்ஸ், ஏகப்பட்ட அந்த ஆவணங்களை வச்சு ஒரு புத்தகமாக வந்து இவர் வந்து தொகுக்கிறார். யார்? இம்ரான் ஹுசேன் அவங்க வந்து ஒரு புத்தகமாக தொகுக்கிறாங்க. அந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா இந்த கிலாஃபத்தும் சவுதி வஹாபி கூட்டணி அப்படின்னு சொல்லி, சவுதி வஹாபி கூட்டணி அரசு அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு எழுதியிருக்கார். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான புக்கு கிடையாது. இது வந்து அவர் வந்து பிஹெச்டி பண்ணுறதுக்காக ஒரு யூனிவர்சிட்டியில் இதை வந்து சிலபஸாக தேர்ந்தெடுத்து அது வந்து 1970 சில்லறன்னு நினைக்கிறேன், 78 இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் அவர் வந்து அந்த தன்னுடைய ஆய்வு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்கிறார். அதை வந்து புக்காக வந்து 1997 வந்து அதை வந்து வெளியிடுறார். ஸோ இந்த புக்கில் இருக்கிற ஆவணங்கள் எல்லாமே வந்து ஆதாரபூர்வமான தகவல்கள். ஸோ இதில் சொல்லப்படுற இது எல்லாமே வந்து ஒரு கட்டுக்கதை, இவங்கெல்லாம் அப்படி பண்ணல அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறவங்க அந்த புக்கை வாங்கி பாருங்கள். அதிலிருந்து அவர் வந்து எந்தெந்த பகுதியிலிருந்து சான்றுகள் எடுத்தோம் அப்படிங்கிற சொல்கிறார். அதாவது நடந்த ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளுக்கும், உதாரணத்துக்கு முதலாம் உலகப் போரில் வந்து நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறோம் அப்படின்னா, அந்த சம்பவம் வந்து இதில் இதில் நடந்தது, இந்த இந்த ரெக்கார்டில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த எல்லா ரெக்கார்டுமே அவர் வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில் எல்லாமே கிராஸ் வெரிஃபை பண்ண முடியும். எதுவும் கட்டுக்கதை கிடையாது, உண்மை நடந்தது மட்டும் சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் நான் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து என்சைக்ளோபீடியாவில், விக்கிபீடியாவில் கூட நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. நான் சொல்கிறது டேட்டு வருஷம் கொண்டு சொல்கிறதுனால அந்த டேட்டு வருஷத்தில் அது நடந்ததா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஊர்ஜிதம் பண்ண முடியும். வாயில் அப்படியே போகிற போக்கில் அடிச்சுட்டு போகிற அந்த கதைகள் கிடையாது. ஏன்னா நமக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் வந்து எந்த ஒரு அரசாங்கத்து மேலேயோ எந்த ஒரு சவுதி கவர்மெண்ட் மேலேயோ இல்லை வேறு யார் மேலேயும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சவுதியை வந்து நம்ம உயிராக நேசிக்கிறோம். ஏன்னா வந்து ஹரமுடைய நிர்வாகம் வந்து அந்த ஹரம் அங்கே இருக்குது, புரியுங்களா? இங்கே வந்து யார் அதை ஆட்சி பண்ணாலும் ஹரமுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒவ்வொரு முஸ்லீமும் துடிச்சு போயிடுவான், அவனால் வந்து தாங்க முடியாது. அவர்கள் நல்லா இருக்கணும், அவர்கள் திருந்தணும், அல்லாஹ்வுடைய அருளுக்கு கீழே வரணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுறோமே தவிர, இப்போ நடக்கிற நிகழ்வுகள் பார்த்து கூட பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் மத்தியிலே ஒரு கடுமையான ஒரு அதிருப்தி வந்து இருக்குது. ஏன்னா வந்து விபச்சாரம், என்ன சொல்கிறது, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வெள்ளைக்காரர்கள் வந்து இன்றைக்கி வந்து அவங்க ரொம்ப அங்கே ஆட்டம் போடுறதா இருக்கட்டும், அந்த மிகப்பெரிய ஒரு சைத்தானியத்தான வேலைகள்லாம் வந்து சாத்தானுக்கு ஊர்வலமே பப்ளிக்காக அருமனை கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து ஒரு முஸ்லீம்களுக்கு மிகவும் வேதனை தரக்கூடியதாக இருக்குது. அதற்காக சவுதி அழிஞ்சு போயிடணும், சவுதி நாசமாக போயிடணும் அப்படின்லாம் யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதருடைய பூமி அது, அது நம்முடைய புனித பூமி, அதை காக்க வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. நாம் அந்த செயல்களை, தவறான செயல்கள்லேருந்து விட்டு விலகி மறுபடியும் உம்மத்துக்கே சவுதி லீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான் வந்து இந்த எல்லாரும் போல எனக்கும் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சவுதி ஹரமுறை வச்சு தான் இன்னைக்கு வந்து முஸ்லீம்களை ஒன்றுபடுத்த முடியும். ஹரமுடைய நிர்வாகம் முடிவு எடுத்தது அப்படின்னா, வாங்க நம்மெல்லாம் இன்னைக்குலேருந்து ஒன்றாகும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லாரும் வந்து ஒருங்கிணைக்கிறது ரொம்ப ஈஸி அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்லிக்கிறோம். அப்போ விஷயம் என்ன அப்படின்னா, முதலாம் உலகப் போரில் உஸ்மானிய கிலாஃபத்தை என்கேஜ் பண்ணணும், அவங்களாம் அதில் பிஸியாக வச்சுருக்கணும். அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஜெருசலம் அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணணும், கேப்சர் பண்ணிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக சும்மா போய் போர் தொடுக்க முடியாது, காரணமே இல்லாமல் போய் அங்கே போர் தொடுக்க முடியாது. ஏன்னா உஸ்மானிய கிலாஃபத்துக்கு நட்பு நாடுகள் இருந்தது. உஸ்மானிய கிலாஃபத்துக்கு நட்பு நாடுகள் அப்போ இருந்தது பார்த்தீங்கன்னா ரஷ்யா இருந்தது, நிறைய சின்ன சின்ன நாடுகள், வேற வேற நாடுகள் இருந்தது. அதுவும் இல்லாமல் இவங்களுடைய ஆர்மியும் ரொம்ப பெருசு. ஸோ போர் ரொம்ப பெருசாக இருக்கணும் அப்படின்னா 4-5 நாடுகள் சேர்ந்து தாக்கணும். வெறும் பிரிட்டன் தாக்கிச்சு அப்படின்னா இந்த போரில் என்ன ஆயிரும், பிரிட்டன் தோத்துரும் உஸ்மானிய கிலாஃபத்துக்கிட்ட. ஸோ அதனால் இவங்க சூழ்ச்சி என்ன பண்ணுறாங்க, அதான் இவங்களுடைய சூழ்ச்சி தானே எல்லாமே. இந்த 9/11 எடுத்தீங்கன்னா ஒரு சூழ்ச்சி பண்ணி தான் ஆப்கானிஸ்தானை வந்து தாக்குறாங்க. ஒரு காரணம் இல்லாமல் ஆப்கானிஸ்தானில் இஸ்லாமிய ஆட்சி வந்துருச்சு, எங்களுக்கு இவங்க இருக்கிறது பிடிக்கல, அதனால் இவங்களை நாங்கள் நீக்க போகிறோம் அப்படின்னா உலகம் வந்து ஒத்துக்காது. அதற்கு பதிலாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்கணும். அப்போதான் மக்கள் எல்லாருமே வந்து அவர்களை அடித்து கொல்றதை வந்து நியாயப்படுத்தி அதை சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி தான் சதாம் ஹுசேன் விவகாரத்துலையும் என்ன பண்ணாங்க, சதாம் ஹுசேன் வந்து எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு வந்து பிஸ்னஸ் டீலிங் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படி சொல்லி அவரை கொல்ல முடியும், கொல்ல முடியாது. மிகப்பெரிய ஒரு மாஸ் வெப்பன் வச்சிருக்கிறாரு, உலக மனித குலத்திற்கே தீங்கிழைக்கக்கூடிய ரசாயன ஆயுதங்கள் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லி அதன் காரணமாக முஸ்லீம்கள் எல்லா இடத்துலையும் ஒப்புதல் வாங்கி அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, போருக்கு வந்து தொடுக்கிறாங்க. ஸோ அதே இவங்களுடைய ஸ்டைலே ஒன்று தான், பொய், பித்தலாட்டம், ஏமாத்து. அதுதான் தஜ்ஜாலுடைய குவாலிஃபிகேஷனும். தஜ்ஜாலுங்கிறவனே என்ன பொய்யன் தானே. அப்போ அவனுடைய பொய் சாதாரண பொய்யா இருக்காது, பிரம்மாண்டமான பொய்களாக இருக்கும்.